ஓம் ஸ்ரீ தேவி பாகவதம் முன்னர் அத்தியாயம் 19வது சாப்டர். ஸோ தேவி பாகவதத்தை கேட்பதாலையும் சொல்வதாலையும் அதிக புண்ணியம் கிடைக்கிறது. அதுவும் இந்த நவராத்திரி நேரத்தில் கேட்கறது மிகப்பெரிய புண்ணியங்களை தரக்கூடியது. கேட்பவருக்கு கேட்ட செல்வம் கைகூடும். பண கஷ்டம் இருக்குது நினைக்கிறவங்க, பண தேவை இருக்கிறவங்க, கல்வி தேவை இருக்கிறவங்க, ஞாபக மறதி நீங்க வேண்டியவங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியவங்க யாராக இருந்தாலும் இந்த தேவி பாகவதத்தை கேட்க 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 இல்லைன்னா படிக்க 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 அனைத்து நன்மைகளும் உண்டாகும். ஸோ புக்குள்ளே போவோம். சுகரின் திருமணம். சுகர் பொன் ஒருவருடன் ஜனகரை நோக்கி கூறினார். ஜனக மன்னரே, இந்த ஹிம்சை அஹிம்சை ஆகியவற்றை பற்றி பிறகு பேசுவோம். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதும் கிரகஸ்தன் ஜீவன் முக்தானாவான் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? அதை பற்றிதான் என் சந்தேகம் இன்னும் அதிகரித்தது. மாயை மாயமான வலை மத்தியில் இருக்கும் மனிதன் எப்படி ஆசையற்றவனாக இருக்க முடியும்? அவன் சாஸ்திர ஞானம் அடைந்தவனாக இருந்தாலும் அவனுடைய மனமானது மோகத்திலிருந்து நீங்குவதில்லை. இருதயத்தில் பற்றிருக்கும் அந்த அஞ்ஞானம் இருளை நீக்குவதற்கு சாஸ்திரம் என்ன செய்ய முடியும்? தீபம் என்ற சொல்லை சொல்லாலே இருள் நீங்கிவிடுமா? யாருக்கும் எப்போதும் துரோகம் நினைக்காமல் இருக்க கிரகஸ்தானால் முடியுமா? அரசே, உங்களாலே எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு பேராசை ஒழிந்ததா? ராஜ்யத்தை ஆளும் ஆனந்த ஆசை தொலைந்ததா? அந்நிய ராஜ்யத்தை ஜெயிக்க வேண்டும் என்று ஆசையாவது நீங்கியதா? இல்லை. அப்படி இருக்க நீங்கள் எப்படி ஜீவன் முக்த ஆவீர்? நயவஞ்சகரிடம் நயவஞ்சகமாகவும் தபஸ்விகளிடம் சாதுவாகவும் இருக்கிறீர்கள். அது என்னுடையது, அது என்னுடையது, அது உன்னுடையது என்கிற பேத புத்தியும் உங்களிடம் இருக்கின்றது. நீங்கள் எப்படி விதேகராவீர்கள்? அறுசுவைகளையும் நன்மை தீமையையும் நீங்கள் அறிவீர்கள். நன்மையில் மகிழ்ச்சியையும் தீமையில் துக்கத்தையும் அறிவீர்கள். ரத கஜ துரகாபதிகள் எல்லாம் என் வசத்திலிருந்து நானே எல்லாவர்க்கும் தலைவன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் இல்லையா? நன்மை தீமைகள் அறிந்து சுகங்களை யடைகின்ற உம்மை எப்படி பற்றற்றவர் என்று மனமில்லாதவர் என்று சொல்ல முடியும்? மலர் மாலையணிந்தாலும் சர்ப்ப மாலை அணிந்தாலும் இரண்டையுமே சமமாக நினைப்பவன் எப்போதும் ஆனந்த சித்தம் வாய்ந்தவனும் அல்லவோ மனமில்லாதவன்? தங்க கட்டியையும் மண் கட்டியையும் சமமாக பார்ப்பவனே ஜீவன் முக்தன் என்று சொல்லப்படுகின்றது. எல்லாவற்றிலும் ஏகாந்தமான புக்தியுணர்வு பெற்று எல்லா உயிர்களுக்கும் அன்பு கொண்டு அந்த பிராணிக்கு இதற்கு செய்வதன்றோ ஜீவன் முக்தன் இலக்கணம். ஆகையால் என் மனம் இல்லறத்தில் ஈடுபடுவது ஒரு சிறிதும் விரும்பவில்லை. ஒன்றிலும் பற்றில்லாத ஏகாந்தியாக இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கமாகும். நான் அகங்காரம் மமகாரம் இல்லாதவனாகவும் சொந்த பந்த புத்தி இல்லாதவனாகவும் கிழங்கு வகைகளை உண்டு வாழ்பவனாகவும் திருமணம் செய்து கொள்ளாது ஏகாந்தியாகவும் மிருகத்தைப் போல சஞ்சரிக்கப் போகிறேன். எதிலும் ஆசையற்று எனக்கு வீடினாலும் தனத்தினாலும் அழகிய மனைவியாலும் ஆக வேண்டியது என்ன இருக்கிறது? உமக்கோ பலவித ஆசைகளும் மூலாதாரமான ராஜ்ய பரிபாலன சித்தை இருக்கின்றது. இருந்தும் உம்மை ஜீவன் முக்தன் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். இது வெறும் ஜம்பம் அல்லவா? சில நேரம் பகைவர்களைப் பற்றியும் சில நேரம் சேனைகளைப் பற்றியும் சில காலம் பொருளை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருக்கும் நீர் எப்போதுதான் சிந்தனை அற்றவனாக இருப்பீர் நான் அறியேன். உமது வம்சத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே விதேகர்கள் என்று புகழப்படுகின்றார்கள். அப்பெயரே வஞ்சகமான பெயர். ஏனென்றால் உமது வம்சத்தில் பிறந்த ஒருவருக்கும் வித்யாவர் என்று பெயர். அவர் மூர்க்கனாக விளங்கியவர். ஒருவருக்கு திவாகர் என்று பெயர். அவர் ஒரு பிறவி குருடர். ஒருவருக்கு லக்ஷ்மிதரர் என்று பெயர். அவர் பரம தரித்திரராக இருந்தார். ஆகையால் உமது வம்சத்தில் பிறந்தவர்கள் யாருமே பெயருக்கு பொருந்தாதவர்கள். அது போலவே உமது வம்சத்தினர் விதேகர் என்று பெயர் வெறும் பெயர் தவிர அதில் மேல் ரூபத்தில் இல்லை. இதற்கு ஒரு கதையொன்று சொல்கிறேன், கேளுங்கள். உம்முடைய குலத்தில் முன்பு நமி என்று பெயருள்ள மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் யாகஞ் செய்ய விரும்பினான். அதற்கு அவன் தன் குலகுருவான வசிஷ்ட மகரிஷியை பிரார்த்தித்தான். அதற்கு அவர், நீ சொல்வதற்கு முன்னால் இப்போதுதான் இந்திரன் என்னிடம் வந்து அவனுடைய யாகத்தை நடத்த வைக்க வேண்டும் என்று கேட்டுச் சென்றான். அதை நான் ஒப்புக்கொண்டு விட்டேன். ஆகையால் நான் தேவேந்திரன் வேள்வியை முடித்துவிட்டு பிறகு உனது வேள்வியை நடத்தி கொடுக்கிறேன். ஆகையால் நீ அதுவரை யாகத்திற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் சிறிது சிறிதாக சேர்த்து வருவாயாக என்று சொல்லிவிட்டு இந்திரனுடைய யாகத்தை நடத்தி வைக்க சென்றார். அதன் பிறகு நிமி தன்னுடைய யாகத்திற்கு வசிஷ்டர் முன்னதாக வராததால் கோபம் கொண்டு வேறொருவரை குருவாக கொண்டு யாகத்தை செய்து முடித்தான். அதை கேட்ட வசிஷ்ட மகரிஷி மிகவும் கோபம் கொண்டு அந்த அரசனை நோக்கி, ஏ குரு துரோகியே, உன் தேகம் கீழே விழக்கடவது என்று சபித்து நிமி மன்னன் வசிஷ்டரை கோபித்து உமது தேகம் கீழே விழ கடந்தது என்று மறு சாபமிட்டார். அவ்விதமாக இருவரும் ஒருவருக்கொருவர் சாபமிட்டு பதிர்கள் ஆனார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உம் குலத்தில் விதேகர் என்றால் அந்த நமி மன்னன் எப்படி சபிக்கப்பட்டவான்? இது என் மனதிற்குள் பெரும் வியப்பை தருகின்றது என்றார். இதை கேட்ட ஜனகர், சுகரே, நீங்கள் சொன்னது யாவும் உண்மைதான். ஆயினும் நான் சொல்வதை சற்று நிதானமாக கேட்பீராக. உமது தந்தை வியாச மகரிஷி எனக்கு குருவானார். அத்தகைய உமது பிதாவை நீங்கிவிட்டு நீர் என்னவோ வனவாசம் செய்ய விரும்புகிறீர். தந்தையின் தொடர்பு பந்தம் விளைவிக்கும் என்று நீர் நினைத்து அப்படி வனவாசம் செய்தால் அங்குள்ள காட்டு மிருகங்கள் எல்லாம் உமக்கு பந்தங்கள் போலவிடும் என்பதில் சந்தேகமில்லை. அப்போது பந்தமற்றவராக நீர் எப்படி இருக்க முடியும்? அது மட்டுமில்லை, உம்முடைய வனவாசத்தின் போது உணவின் பொருட்களாவது உமக்கு கவலை உண்டாகுமாகையில் நீர் கவலையற்றவராக இருப்பது எப்படி? அதுபோலவே எனக்கு ராஜ்ய விகாரங்களில் காரிய நிமித்தமாக கவலை உண்டாகின்றது. ஆக இருவருக்கும் கவலை என்பது பொதுவல்லவா? இதை உணராமல் என் மீது என் முன்னோர்கள் மீதும் அடுக்கடுக்காக குறைகள் கூறுகிறீர்கள். நீரே மனக்குழம்பி தூர தேசத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். அது எனக்கில்லாததால் நான் நீர் விகல்பமான இருக்கின்றேன். சுகமாய் தூங்குகின்றேன், சுகமாய் உணவருந்துகின்றேன். பந்தப்பட்டவன் என்கின்ற புத்தியை அடையாததால் நான் எப்போதும் சுகரூபமாக இருக்கின்றேன். நீர் பந்தனான இருப்பதால் கருதுவதால் எப்போதும் துக்க ரூபியாக இருக்கின்றார். அந்த பந்தம் என்கின்ற புத்தியை நீக்கிவிட்டு சுகமாக இரு. பந்தத்திற்கு காரணம் இந்த தேகம். ஆகையால் அந்த தேகம் நானல்ல என்று சிந்தித்தே முக்தியாகும். அந்த தேகம் நானல்ல என்பது சிந்தித்தே முக்தியாகும். அதுபோல வீடு, குடும்பம், செல்வம், ராஜ்யம் என்பதெல்லாம் என்னுடையதல்ல என்று நிச்சய புத்தி உண்டாகுமேயானால் அவர் ஜீவன் முக்தியாவார். இதை கேட்டு சுகர் மனம் மகிழ்ந்தார். பிறகு அவர் ஜனக மன்னன் விடைபெற்று தம் தந்தை வியாசரிடம் சென்றார். வியாசரும் தன் மகனை கண்டதும் அதிக பிரியத்தோடு கட்டி தழுவி உச்சி முகந்தார். ஜனக மன்னரால் நான் குமாரருக்கு கிடைத்த ஞான சிறப்பை கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். அதன் பிறகு அவரிடம் சுகர் வேதாத்தியனம் செய்து வந்தார். மனோபந்தான் உண்மையில் பந்தமே தவிர சம்சார பந்தமில்லை என்பதை சுகர் உணர்ந்து விரக்தி நிலையிலேயே சுகமாக வாழ்ந்தார். பிறகு தந்தையின் விருப்பத்திற்கேற்ப பிகர் தேவதைகளுக்கு புத்திரனான பீரவி என்னும் அழகிய மங்கையை திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார். அதன் விளைவாக கிருஷ்ணன், கௌரப்ரமன், புரிகன், தேவஸ்ருதன் என்று 4 புத்திரர்கள், கீர்த்தி என்னும் ஒரு பெண்ணையும் பெற்றார். அந்த பெண்ணை விப்ராஜனின் குமாரனான அனு என்னும் மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அந்த அனு என்பவர் பரமதத்தன் என்னும் மகனை பெற்றார். அவர் தனது வலிமையினால் வேந்தரானார். பிறகு அவர் முதுமை அடைந்ததும் நாரத முனிவர் உபதேசத்தால் யோக மார்க்கத்தையும் பிரம்ம ஞானத்தையும் சத்திய ஞானத்தையும் அடைந்து தன் மகனிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பத்ரிகாசிரமத்தை அடைந்து முக்தி அடைந்தார். பிறகு சுகமுனிவர் தம் தந்தையை விட்டு புறப்பட்டு சென்று கைலாயத்தை அடைந்து தியான நிஷ்டையில் ஆழ்ந்து அஷ்டமா சித்திகளை தேர்ச்சி பெற்று அங்கிருந்து உதய சூரியனைப் போல ஆகாயத்தில் எழும்பினார். அவர் எழுந்த வேகத்தில் கைலை மலை சுடச் சிறிது சிறிது அசைந்தது. அதை பார்த்தவரெல்லாம் திகைத்தனர். சுகர் காற்றைப் போல எப்போதும் ஆகாய சஞ்சாரியாய் ரிஷிகளும் துதிக்கப்பட்டு வந்தனர். இதையறிந்த வியாச மகரிஷி புத்திர சோகத்தால் பிடிபட்டு அடிக்கடி மகனே மகனே என்று கூவிக்கொண்டு எந்த மலையில் நோக்கி சுகர் சென்றானோ அந்த மலையில் அடைந்து அங்கு சுகரை காணாமையால் மீண்டும் மகனே மகனே என்று கதறிக்கொண்டு அந்த மலையையே சுற்றி கொண்டு இருந்தார். அவர் கூவிய கூச்சல் அந்த மலையில் வியாபித்து அதுவும் வியாசரை போலவே கூவி எதிரொலித்து கொண்டிருந்தது. அவ்விதமாக வியாசர் துயரப்பட்டதை பரமசிவனால் சகிக்க முடியவில்லை. அதனால் சுகரைப் போலவே பரமசிவன் எதிரொலி கொடுத்தார். பிறகு அவர் வியாசர் முன் தோன்றி, வியாசனே, நீ புத்திர சோகத்தால் கூவி அலைய வேண்டாம். உன் மகன் யோக சாதனையால் வான சஞ்சாரம் செய்யும் அதி உன்னதமான ஆற்றலை பெற்றுவிட்டான். ஆகையால் நீ துயரமடைய வேண்டாம். சுகனால் உன் புகழ் எங்கும் பரவியுள்ளது என்று அருள் செய்தார். அதை கேட்டு வியாசர், எம்பெருமானே, நீங்கள் எவ்வளவு சொல்லியும் அடியேனுக்கு சமாதானம் தோன்றவில்லை. புத்திர சோகமும் சிறிதும் தீரவில்லை. இந்த பாசத்திற்கு நான் என்ன செய்வேன்? பரமசிவா, யாருமே காண முடியாத தங்களை கண்ட பிறகும் கூட திருப்தி அடையாமல் என் மகனை காண முடியவில்லையே என்று என் உள்ளம் ஏங்குகிறது. அறிவிலியாகிய நான் இனிமேல் என்ன செய்வேன்? என் பிழை பொறுத்தருள வேண்டும் என்றார். வியாசரே, உன் புத்திரனை பார்க்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றபடியால் சுகனை உன் பக்கத்தில் சாயாரூபமாகத் தோன்றும்படி செய்கின்றேன். அந்த சாயையைக் காண்பது உன் புத்திர சோகத்தை தீர்த்து விடும் என்று வரந்தந்து மறைந்தார். வியாசமுனிவர் தம் ஆசிரமத்தை அடைந்து சாயாரூபத்தில் தோன்றிய தம் மகனை கண்டார். அப்படி கண்டு அவர் திருப்தி அடையவில்லை. புத்திரன் உடம்பை தீண்ட முடியவில்லை, புத்திரனின் பேச்சை கேட்க முடியவில்லை என்று எண்ணி புத்திர சோகத்தில் மிகவும் வருந்தி துக்கத்தில் மூழ்கி கொண்டார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.